அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுத வந்துட்டு சைலண்ட்டாக உட்காந்துருக்க, சொல்லு. அன்பும் பண்பும் பாசமும் நேசமும் நிறைந்த. என்ன கட்டுரை எழுதுறியா? சரிப்பா. அன்புள்ள காதல் மனைவிக்கு. என்னது காதலா? ஆமாம், நீ பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதுறியா இல்லை லவ் லெட்டர் எழுதுறியா? சரிப்பா. என்ன பேச்சுமா, எப்படி இருக்க அப்படி போடுப்பா. நீ என்ன பெரிய குணா கமலா? ஆ, வேற ஏதாவது சொல்லு. இவங்கிட்ட லெட்டர் எழுத வந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். நாம் சொல்கிற எதையுமே எழுத மாட்டேங்கிறான் ஐயா. ம், இவன் எழுதி முடிக்கிறதுக்குள்ள நம்மளை கிழிச்சிடுவான் போல இருக்கு ஐயா. ம், சரிப்பா, எதுவுமே வேணாம், மனைவின்னு எழுது. மொட்டையா மனைவிக்குன்னா என்ன அர்த்தம்? யாரோட மனைவிக்குன்னு கேட்க மாட்டாங்களா? ஏப்பா அவங்களுக்கு தெரியும்பா நான் தான் எழுதியிருக்கேன்னு. அம்மா, இப்போ எதுக்குப்பா அடித்த? எழுதுறதுனா நீ எழுதுவேன்னு அவங்க நினைப்பாங்களா? ஆஹா, ஒன்று ஒன்றுக்கும் குதர்க்கமாகவே கேள்வி கேட்டு நம்மளை படுத்தி வைக்கிறான் ஐயா. பிள்ளையார் சொல்லி போட்டதோடு நிற்கிது, இன்னும் ஒத்த எழுத்து எழுதலை, அதுக்குள்ளே மொத்தமாக நம்மளை காலி பண்ணிடுவான் போல இருக்க ஐயா. ஏப்பா லெட்டரே எழுத வேண்டாம்பா, நான் கிளம்புறேன். ஒரு நிமிஷம். ஏன்பா போகிறவனை ஏன்பா நிறுத்துற? நான் தான் லெட்டர் எழுத வேணான்னு சொல்லிட்டேன்ல. காலையிலேயே வீடு தேடி வந்து சும்மா இருந்தவனை கூப்பிட்டு பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதணும்னு சொல்லி லெட்டர் கொடுத்துட்டு இப்போது வேண்டான்னு சொல்லிட்டு கிளம்புறியா நீ? நீ உண்மையாகவே லெட்டர் எழுத வரல. ஏன்னா உன் பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதணுன்ற அக்கறையே உனக்கு இல்லை. என்னது அக்கறை இல்லையா? அக்கறை இருந்தால் என்ன எழுதணும்னு சொல்லு. இவனுக்கு எப்படி சொல்லி தான் புரிய வைக்கிறது? அவனுக்கு சாதகமாகவே எல்லாத்தையுமே பேசுகிறான் ஐயா. இப்போ வேணான்னு சொன்னால் அதுக்கும் ஒருவேளை அடிப்பானோ? சரிப்பா, சுருக்கமாக சொல்கிறேன். அடுத்த மாதம் ஊருக்கு வர்றேன். இந்த கடிதத்தை தந்தி மாதிரி பாவிச்சு உடனே பதில் போடவும் அப்படின்னு எழுதுப்பா, அது போதும். அம்மா, நீ வாங்கிட்டு வந்திருக்கே, இதுக்கு பேர் என்ன? லெட்டரு. அப்புறம் எப்படி இதை தந்தி மாதிரி பாவிக்க முடியும்? ஆஹா, இவனுக்கு சாதகமாகவே நம்ம வாயிலிருந்தும் வார்த்தை வந்துடுது ஐயா. ஏப்பா அப்படி எழுதுனாதான்ப்பா சீக்கிரமாக பதில் வரும். உனக்கு ஒரு பொண்டாட்டி, அதுக்கு ஒரு லெட்டரு, அதை எழுதுறதுக்கு நான் ஒரு ஆள், அதில் அன்புள்ள அப்படின்னு ஒரு அல்வா, தந்தின்னு ஒரு கப்ஸா, எதுக்கு இதெல்லாம்? சரி, உன் இஷ்டத்துக்கு எழுதி கொடு.
அம்மா, ஏப்பா இப்பவும் வரைஞ்ச? அறிவு இருக்கா உனக்கு? உன் பொண்டாட்டிக்கு ஏன் இஷ்டத்துக்கு என்ன லெட்டர் எழுத சொல்கிற? ம், நான் என்ன அந்த மாதிரி ஆளா? ஆஹா, முடியலடா சாமி. இனிமே பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதணும்னு சொல்லி வீட்டுக்கு வந்தேன்னு வச்சுக்க, அடித்து உன்னவே போஸ்ட் பண்ணிடுவேன், புரியுதா? என்னது லெட்டர் கிழிக்கிறான்? ஆஹா, எப்பா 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 கிழிக்காதப்பா. ஆஹா, கிழிச்சு நம்ம தலையிலேயே போட்டுட்டானே ஐயா. முதல்ல இடத்த காலி பண்ணு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதலாம்னு நினச்சேன். அதுக்கு இவங்கிட்டயா வந்து மாட்டணும். அப்பாடா, ஒரு வழியா அவன் வீட்டிலேருந்து வெளியில் வந்தாச்சு. என்னது போஸ்ட்மேன் வர்றான்? இந்தையா லெட்டரு. என்னது லெட்டரை நம்மக்கிட்ட கொடுக்குறான்? அவனுக்கு வந்த லெட்டரே தான். அவன் வீட்டு வாசலில் நிற்கிறதுனால போஸ்ட்மேன் நம்ம கிட்ட கொடுத்துட்டான். என் பொண்டாட்டிக்கு எழுத சொன்ன லெட்டரை சுக்கு நூறாக கிழிச்சான்ல, அதே மாதிரி அவனுக்கு வந்த கடிதத்தை சுக்கு நூறாக கிழிச்சிடுறேன்.
யோ, ஏன் என் லெட்டர் கிழிக்கிற?
யோ, இது உனக்கு தேவையில்லாத விஷயம். வந்தியா, லெட்டரை கொடுத்தியா, போனமான்னு இருக்கணும், புரியுதா?
யோ, அது உன் பொண்டாட்டிக்கிட்ட இருந்து வந்த லெட்டரியா?
என்ன அது என் பொண்டாட்டிக்கிட்ட இருந்தா?
ஆமாயா, வீட்டில் கொடுக்கலான்னு தான் போயிட்டு இருந்தேன். உன்னை இங்கே பார்க்கவும் இங்கேயே உன் கையில் கொடுத்தேன்.
ஆஹா, அவன் வீட்டு வாசலில் வச்சு லெட்டரை கொடுத்ததுனால அவனுக்கு வந்ததுன்னு நினச்சி நம்ம பொண்டாட்டிக்கிட்டேருந்து வந்து லெட்டரை படிக்காமலேயே கிழிச்சிட்டேனே ஐயா. ம்.